வணக்கம். என்றும் அன்புடன் K.G.Rajan. நான்காம் வீடு அருளும் சுப பலன்களை பற்றி காண்போம். லக்னம் அல்லது ராசிக்கு நான்காம் வீடு சுகஸ்தானம், கல்விஸ்தானம், வீடு வாகனஸ்தானம், தாயார் ஸ்தானம், நிலம் பூமி சம்பந்தப்பட்ட ஸ்தானம் என்று போற்றப்படுகிறது. இது ஒரு விசேஷமான கேந்திரஸ்தானமாகும். வீடு கட்டும் யோகத்தை பற்றி இந்த நான்காம் இடத்திலிருந்து அறியலாம். காலபுருஷ ராசியின் நான்காம் வீடு கடகமாகும். அதிபதி சந்திரன் ஆகும். எனவே நான்காம் வீட்டை சந்திரனோடு குருவும் சேர்ந்து பார்வையிட்டால் அற்புதமான வீடு அமையும். நான்கில் குரு, சுக்கிரன், புதன் போன்ற சுபகிரகங்கள் நின்றால் அற்புதமான வீடு அமையும். நான்கில் ஆட்சி பெற்ற சந்திரன் என்றால் நல்ல வீடு அமையும். நான்கில் சந்திரனோடு செவ்வாய் நின்றாலும் அல்லது நான்காம் அதிபதியோடு சந்திரன் கூடி நின்று குருவின் பார்வையை பெற்றாலும் நல்ல வீடு அமையும். நான்காம் வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாலும் சிறப்பான இல்லம் அமையும். நான்கில் ஏதாவது ஒரு ராஜயோக அமைப்பு இருந்தாலும் நல்ல வீடு அமையும். உதாரணமாக நான்கில் தர்ம கர்மாதிபதி யோகம் அமைந்திருந்தால் அவர்களது தசாபுத்திகளில் நல்ல வீடு அமையும். பஞ்சமகா புருஷ கிரகங்கள் நான்கில் நின்றாலும் நல்ல வீடு அமையும். உதாரணமாக நான்கில் குரு உச்சம் பெற்றால் ஹம்ச யோகம் என்கிற பஞ்சமகா புருஷ யோகம் உண்டாகும். இதன் பயனாக அருமையான வீடு அமையும். நான்காம் வீட்டை சுபகிரகங்கள் பார்வையிட்டாலும், நான்கில் சுபர்கள் நின்றாலும், நான்கில் ஆட்சி உச்ச கிரகங்கள் நின்றாலும், நான்கில் கேந்திர கோணாதிபதிகள் நின்றாலும், நான்காம் வீட்டை கேந்திர கோண அதிபதிகள் பார்வை செய்தாலும் சிறப்பான வீடு அமையும். நான்காம் வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று குருவின் பார்வையை பெற்றாலும் நல்ல வீடு அமையும். நான்கில் நிற்கும் செவ்வாயை குரு சுக்கிரன் பார்த்தாலும் நல்ல வீடு அமையும். நான்கில் பலமான செவ்வாய் நின்றாலும் நல்ல வீடு அமையும். லக்னாதிபதியும் நான்காம் அதிபதியும் அல்லது நான்காம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றால் மிகப்பெரிய வீடு அமையும். நான்கில் நிற்கும் நான்கில் நிற்கும் பாக்கிய அதிபதியை பத்தாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் பார்வை செய்தால் பெற்றோர்கள் பெரிய வீடு கட்டி வைப்பார்கள். நான்கில் ஆட்சி பெற்று நிற்கும் நான்காம் அதிபதியை தர்ம கர்மாதிபதிகள் பார்வை செய்தால் தனது சுய சம்பாத்தியத்தில் மிகப்பெரிய வீடு அமையும். நான்காம் அதிபதி பலவீனமாக ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தால் தாமதமாக வீடு அமையும். நான்கில் நான்காம் அதிபதியை ராகு கேது கூடி நின்றால் பழைய வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். நான்காம் வீட்டில் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகள் நின்றிருந்தால் சொந்த வீடு இருந்தும் சிறிது காலம் வாடகை வீட்டில் வசிப்பார்கள் அல்லது சொந்த வீட்டை வாடகைக்கு விடுவார்கள். நான்காம் வீட்டை சனி பார்த்தாலும் நான்காம் வீட்டில் சனி நின்றாலும் பழைய வீடு வாங்கும் யோகம் உண்டு. குரு பார்வை செய்தால் பழைய வீட்டை இடித்துவிட்டு புதிய வீடு கட்டலாம். நான்கில் சனி ஆட்சி உச்சமாக இருந்தால் பழைய மனையை வாங்கி புதிதாக வீடு கட்டலாம். நான்கில் குரு சுக்கிரன் இருந்தால் கோயில் மனைகள் அமைய வாய்ப்புள்ளது.
வீடு கட்டும் யோகத்திற்கு நல்ல கிரகநிலைகள் அமைய வேண்டும். கோச்சாரத்தில் சனி நல்ல இடத்தில் நிற்க வேண்டும். குரு சிறப்பான இடம் ஒன்றில் நிற்க வேண்டும். நான்காம் வீட்டு அதிபதியின் தசாபுக்தி அந்தரம் நடைபெறும் போது சொந்த வீடு அமையும். கேந்திர கோண அதிபதிகள் நான்காம் வீட்டோடு தொடர்பு பெற்று தசாபுக்தி அந்தரம் நடைபெறும் போது சொந்த வீடு அமையும். காலபுருஷ ராசியின் நான்காம் வீட்டு அதிபதியான சந்திரன் லக்னத்தின் நான்காம் வீட்டோடு தொடர்பு பெற்று தசாபுக்தி அந்தரம் நடைபெறும் போது சொந்த வீடு அமையும். வலிமையான நான்காம் வீட்டு அதிபதியின் நட்சத்திரக்காலில் இருக்கும் கிரகங்களின் தசாபுக்தி அந்தரம் நடைபெறும் போதும் சொந்த வீடு அமையும். நான்காம் வீட்டோடு ஆறாம் வீட்டு அதிபதி தொடர்பு பெற்றால் கடன் வாங்கி வீடு கட்டும் யோகம் உண்டாகும். பனிரெண்டாம் அதிபதி தொடர்பு பெற்றால் பழைய வீட்டை விற்று புதிய வீடு கட்டலாம். எட்டாம் அதிபதி தொடர்பு பெற்றால் தனிமையான வீடு அமையும். எனவே உரிய தசாபுக்தி அந்தர காலம் வரும்போது சிறப்பான வீடு அமையும். நன்றி, வாழ்த்துக்கள்.